ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தீபாவளி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்குது. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து டெய்லி நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். Offer video, maximum offer video தான் போடுவேன் எல்லாருமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 195 சாரி திருப்பி போடுங்க, 295 சாரி போடுங்கன்ட்டு நிறைய கமெண்ட் கேட்டே இருக்காங்க. ஏன் ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போடுற அந்த ரெண்டு சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவி குவாலிட்டி உள்ளது. 195 அந்த சாரி கிடைக்காது கண்டிப்பாக. அது வந்து 400 500 அந்த ரேஞ்ச் வரும். அதே மாதிரி நான் 295 போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 750 வரையும் உள்ள சாரீஸ் தான் போடுறதுனால மோஸ்ட் எல்லாருமே அதுக்கு திருப்பி திருப்பி கேட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இன்னைக்கு காலையில் அந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டாங்க. அது போக நீ ஒரு 3 டேஸ் 4 டேஸ் கழிச்சு வேணா மறுபடியும் ரிப்பீட் வேறு 195 295 போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் போட போகிற சூப்பரான கலெக்ஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணி வேண்டாம். மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, எடுத்துகிட்டு அதுக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேட்ட பிறகு அதுக்கப்புறம் அவைலபிள்னு சொன்ன பிறகு கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது, அதுக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிட்டுருங்க. அவ்வளோதான். உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக எஸ்டி கொரியரில் கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. அதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. ஏதோ ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. அங்கே கொரியரில் போகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆனாலும் ஆகும். இல்லை எங்களுக்கு பார்சல் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் பார்த்து பார்த்தா புக் பண்ணுவோம், இல்லாத ஒரே டைமில் புக் பண்ண மாட்டோம். அதனால் கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகும், வேறு எங்கேயுமே போகாது. கண்டிப்பாக இனிமேலேருந்து உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்புற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ட்ராக் நம்பரோட சேர்த்து அந்த உங்கள் பார்சலையும் சேர்த்து உங்களுக்கு கண்டிப்பாக டெய்லியுமே உங்கள் ஃபோட்டோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஃபோட்டோ வரல அப்படிங்கிறனா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஏன் ஃபோட்டோ வரல அனுப்பிட்டீங்களா இல்லையான்னு கேளுங்க. அவங்கள அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் சொல்லுவாங்க. ஸோ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்த இது பாருங்கள், சாஃப்ட்டு பூனம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்ல ஒரு பஞ்சமாக இருக்கிற பூனம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ் காம்பினேஷன் எல்லாமே டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நல்லா சாஃப்ட்டாக இருக்கும் மெட்டீரியல். இது கண்டிப்பாக விரும்புகிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கும். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 195 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இந்த அடுத்தது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டுக்கு வேர் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாமே அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் பல்லுவே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க முந்தானி. இது ரொம்ப நல்ல ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 195 அந்த ரேஞ்சாக வரும். நீங்கள் எது வேணுமோ தாராளமாக டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு அழகான கலரு, வித்தியாசமாக இருக்கும். சின்ன சின்ன பூ போட்டு ஒரு சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்சாக வரும். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்கம்மா. கண்டிப்பாக இந்த தீபாவளி டைம்னால கொஞ்சம் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிடுது. அதனால தான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள். எல்லாமே வந்து கலர்ஃபுல்லான ஒரு டிசைன்ஸ், கலர்ஃபுல்லான ஒரு பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 சாரீஸ் எல்லாமே நம்ம காமிச்சிருக்கோம் டிஸ்பிளேல. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்கள், ஒரு க்யூட்டான ஒரு ஒயிட் சாரீ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் பியூர் ஒயிட் கொடுத்துருக்காங்க. செம அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ் கொடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வீட்டில் இருந்துட்டு தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா 3 சாரீ எடுக்கிற வரைக்கும் ஷிப்பிங் வந்து உங்களுக்கு ஒரு 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பல்லு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 195 சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் கலரு, ஒரு சூப்பரான ஒரு பல்லுவோட ஒரு நீட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 195ல சான்ஸே இல்லை. டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்கள். எல்லா டிசைன்ஸுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இது செல்ஃப் க்ரீன் சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். கிராஸ் க்ரீன் வந்து பார்த்தீங்களா, சேம் அந்த கிராஸ் மாதிரியே வந்துடும். சூப்பராக இருக்கும். இது நல்ல ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. ஜஸ்ட் 195 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வந்து ஃபுல்லாமே க்ரீன் வரும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ கலரில் பேரட் க்ரீன் மாதிரி ஒரு கலரில் ஃபுல்லாமே மயில் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலரில் ஃபுல்லாமே லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருவாங்க. டிஜிட்டல் டிசைனில் வந்துடும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 ரேஞ்சாக வரும். இது ஒரு காட்டன் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான காட்டன் கொடுத்துருக்காங்க. இது டீச்சர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 பொறுத்தரேன். அடுத்தது பாருங்க, இதில் ஒரே சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. சூப்பரான ஒரு டிசைன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம்ம அருமையான ஒரு பேட்டர்னு. இது விப்புல் பிராண்டு. இதோட ரேட், ஒரிஜினல் ரேட் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது ஒரிஜினல் ரேட்டு 650 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ ஜஸ்ட் 195 தான் போட்டிருக்கேன். எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே.
பாருங்கள், அடுத்த டிசைன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மா வாங்க, ஹெல்ப் போட்டுக்கோங்கம்மா. இந்த இது பாருங்கள், போச்சம்பள்ளி டிசைன்ஸ் மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், செம க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு போச்சம்பள்ளி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்ச் தான் வரும். நீங்கள் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், சாஃப்ட் மெட்டீரியல், ஒரு பூனம் சாரீ எப்படி வேர் பண்ணீங்க அந்த சாஃப்ட் பூனம் சேம் ஃபீல் உள்ள சாரீ தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட ஒரிஜினல் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 450 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான் போட்டிருக்கு. நல்லா சாஃப்ட்டாக இருக்கும் மெட்டீரியல்மா. நீங்கள் வாங்கி அந்த ஃபீல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 190 ரூபாய்க்குலாம் வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இல்லாமல் அப்புறம் அந்த மாதிரி இதில் பேட்டர்ன் தான் மேக்ஸிமம் கிடைக்கும். இது அப்படி கிடையாது. இது எல்லாமே வித்து ப்ளவுஸோட பக்காவாக நீங்கள் எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் தைரியமாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால தான் இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியுது. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சாரி, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 195 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஒரு ஜார்ஜெட்டில் ஒரு லைட் பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இது வந்து பியூர் ஜார்ஜெட்டுமா. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வந்து ஆஃபரில் எவ்வளோ ரேட் கொடுக்குறோம், ஜஸ்ட் 195 தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த இது ஒரு கலர் பாருங்க, க்ரீன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே super super colour, super super designs எல்லாமே ஜஸ்ட் 195 சான்ஸ் எல்லாம் பாருங்க. வித் ப்ளவுஸோட கிட்டத்தட்ட 1 மீட்டர் ப்ளவுஸ் மாதிரி இருக்கும் ஃபுல்லாமே. உங்களுக்கு பாருங்க அந்த பல்லு டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்சாக கொடுத்துட்ருக்கோம். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 295 சாரி தான் பார்க்க போகிறோம். 295 சாரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள் டிசைனரு, அப்புறம் வந்து டசல்ஸ் இது எல்லாமே போட்டு உங்களுக்கு ஜஸ்ட் 295 தான் இப்போ பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். இது பாருங்கம்மா, இது ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்சில் உள்ளது. இது எல்லாமே 700 750 அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரி எல்லாமே டிசைனர் சாரி, சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க்கு அந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த ரேட்டுக்கு சான்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ரோசா ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல டிஷ்யூ ப்ரோசாவில் கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650க்கு மேலே வரும். ஆனால் இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் போட்டிருக்கோம். அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கிறது. இங்க பாருங்க, எல்லாமே பாருங்க, எல்லாமே இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக திருப்பி கிடைக்காது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க, சான்ஸே இல்லை. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வரும் எல்லாமே டோட்டலாக. இது பாருங்க, அடுத்த ப்ரோஸை பாருங்க, ஃபுல்லாமே ஸ்பார்க்கில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்தா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே ஸ்பார்க்கில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ப்ளவுஸோட ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே டிசைனர் சாரியில். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்சில் வரும். அடுத்தது பாருங்க, இதுலேயும் ஸ்பார்க்கிள் பாருங்க, இது ஒன்று இருக்குது, நல்ல கிராண்ட் ஸ்பார்க்கிள். இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பரான ஒரு டிசைனு. இது ரொம்ப நல்ல ஒரு கிளிட்டரோட நல்ல அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட்டு தான் வரும். வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிசைன் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு அழகான ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் உள்ள டிசைன் இது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம க்யூட்டாக இருக்கும். ஃபுல்லாமே போச்சம்பள்ளி டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறது இன்றைக்கி எல்லாமே. இந்த இது பாருங்கம்மா, பியூர் ரசமலாய் சில்க்குன்னு சொல்லுவாங்க. செம சூப்பராக இருக்கும் கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம அருமையான ஒரு பேட்டர்னு. பல்லு டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டு ஒரு அழகான க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எப்படி க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விப்புல் பிராண்டு, அப்புறம் விஷாலு அந்த மாதிரி பேட்டர்ன் உள்ள சாரி. அதனால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு எந்த அயன் பாக்ஸ் தொட வேண்டிய அவசியமே இல்லை, அயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எதுவுமே இல்லை. சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு காட்டன், சுங்குடி காட்டனில் உள்ள பேட்டர்ன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் போட்டிருக்கேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், ஒயிட் பாருங்கள், ஒயிட்டில் ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது. இது பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ரேட்டு, ஃப்ளாட் ரேட்டு. இது பாருங்கள், பியூர் கிரேப். இது வந்து உங்களுக்கு வந்து 895 அந்த ரேஞ்சில் உள்ளது. இது அதே சேம் ரேட் தான் உங்களுக்கு போட்டு தரேன். வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கெலாம் வந்து வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், பியூர் ஒரிஜினல் கிரேப் இது. நீங்கள் 1100க்கு மேலே நீங்கள் பஜாரில் வாங்க வேண்டி வரும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன், ப்ளவுஸு டிசைனு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சாஃப்ட் குவாலிட்டியில் உள்ளது பாருங்கள். அதுலேயே பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், சூப்பரான பேட்டர்ன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம்ம கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த அதிலே எம்ஆர்பி போட்டிருக்கோம், 1195 ரூபா அந்த ரேஞ்ச் எம்ஆர்பி போட்டிருக்கோம். இது எல்லாமே இதில் ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது, அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். சூப்பரான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அதிலே பாருங்கள், பியூர் ஒரு சில்க் சாரி டைப்பில் ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பியூர் சில்க் சாரி டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு எல்லோ ஃபுல்லாக புட்டா போட்டு ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், இது ஒரு நல்ல சாஃப்ட் ஒரு பவுடர் கிரேப் டிசைனில் உள்ளது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து ஒரிஜினல் ரேட் என்ன பார்த்தீங்கன்னா 750 அந்த ரேஞ்ச் வரும். இது அமர்தீப் பிராண்டு. இது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில் அமர்தீப் பிராண்ட் என்ன ரேட் வரும்னு. இது அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், பியூர் இத்தாலியன் ஜார்ஜெட். இது இங்கே பாருங்கள், அழகான ஒரு blue colour, sky blue colour combination கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் உள்ளது. இது ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். பல்லு டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு அருமையான ஒரு ஸ்டஃப்பில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷனு.
ஒரு லைட் ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. வித்தியாசமான டிசைனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு க்யூட்டான ப்ளவுஸ் கொடுத்து இது ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஒரு வித்தியாசமான டிசைனாக சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், ஒரு க்ரீன் கலரு. இப்போ சீக்கிரம் அடிச்சு கொடுமா. பேஸ்டல் க்ரீனு பாருங்க, அழகான ஒரு க்யூட்டான ஒரு பேஸ்டல் க்ரீன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். பியூர் ஜார்ஜெட் இது, ஒரிஜினல் ஜார்ஜெட்டுமா இது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. செம சூப்பராக இருக்கும் அந்த மெட்டீரியலு, சான்ஸே இல்லை. அடுத்தது பாருங்கள், டசல்ஸோட இருக்கா போய் பிக்கவா இருக்குல்ல.
இருக்கு.
இந்தா இது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். டசல்ஸோட அழகான ஒரு ப்ளவுஸோட டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. செம சூப்பராக இருக்கும். இந்தா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு டிசைனு எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 295 தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒன்று பாருங்கம்மா, பியூர் சுசித்ரா மெட்டீரியலு. கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்னு சொல்லலாம். ரொம்ப நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல். செம நல்லா அருமையான ஒரு குவாலிட்டி, நல்லா ஜார்ஜெட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்சாக வரும். இதே சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த அமர்தீப் மெட்டீரியல் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் உள்ளது. ஒரு அழகான ஆனியன் பிங்க்கில் ஒரு அழகான ஒரு ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைன் சொல்கிறது. இதுவும் சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான இத்தாலியன் கிரேப்பில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க ஸ்பார்க்கிளில். பாருங்க, எந்த கலர் வேணுமோ தாராளமாக சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே fancy design, fancy colour, fancy combination உள்ளது எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து எல்லாமே ஒரே ஃப்ளாட் ரேட்டாக தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால் வேணுங்கிற டக்குன்னு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள். எப்படி ஒரு பியூர் பிரிண்டட் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஒரு சாண்டல் கலருக்கு பீனா போட்டுடுமா அப்புறம் மடிக்கு இருந்தால் சூப்பரான டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம க்யூட்டான saree, pure printed silk, 850 அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ். இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்சாக வரும். அடுத்தது பாருங்க, இத்தாலியன் ஸ்பார்க்கிள் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் இந்த ரேஞ்சுக்கு சான்ஸ் இல்லாமல் ஏதோ ஒரு டைம் ரெண்டு டைம் இது ஆஃபரில் வரும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக திருப்பி இந்த ரேட்டு கிடைக்காது. அதனால் எது வேணுமோ தாராளமாக கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரு. அது வாம கொடுங்க, அங்கேயே மாந்திட்டு அங்கேயே வச்சுட்டு சூப்பராக இருக்கும் பாருங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம க்யூட்டான ஒரு டிசைனு. ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான காம்போல ஃபுல் ஜெரி லைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு பியூர் ப்ரோசா. இங்கே பாருங்க, பியூர் ப்ரோசால ஃபுல்லாமே உங்களுக்கு ஆரஞ்சு கலரு டிசைன்ஸ் கொடுத்து ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த ஃபுல்லாமே டிசைனர் சாரியில் ஒரு நியூ பேட்டர்னு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல் கிராண்ட் டைப்பில் இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைனில் வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்போ அடுத்தது பாருங்கள், இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
பியூர் ஜார்ஜெட்டு. இங்கே பாருங்க, சீக்கிரம் பண்ணிக்கோங்க. இது ஒன்று பாருங்கம்மா, இது சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம சாஃப்டான மெட்டீரியல். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர்லேயே பாருங்க, ஒரு இங்கிலீஷ் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம க்யூட்டான ஒரு சாரீ. பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்ப டிசைனர் சாரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான க்யூட்டான சாரியுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் ஆஷ் கலரில் பாருங்க, ஒர்க்கு பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே கலருக்கு ஃபுல்லாமே லீஃப் டிசைன்ஸ் கொடுத்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லை, கண்டிப்பாக வேணுங்கிற சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு திருப்பி வருமா கேட்டிங்கன்னா 100% ஷோராக சொல்கிறேன், வராது. இங்கே பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு ஃபுல் கோல்டு டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக சான்ஸே இல்லை, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப்பில் இருக்குது. பாருங்க, எல்லாமே டிசைனர் சாரி, எல்லாமே வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது பியூர் கிரேப், இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு, சூப்பராக இருக்கும். எது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். எல்லாமே வித்தியாசமான டிசைன்ஸ் தான். ஒவ்வொரு பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால டக்கு டக்குன்னு புக் பண்ணுறேன், புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பியூர் ஜார்ஜெட்டில் ஃபுல்லாமே உங்களுக்கு கார்டன் மெட்டீரியல் உள்ளது. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஃபுல்லாமே பத்திக் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். பியூர் ஜார்ஜெட்டு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 இந்த ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்கள், இத்தாலியன் கிரேப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரேப்பு. இங்கே பாருங்க, பியூர் கிரேப். இது ஒரிஜினல் கிரேப்புமா. இதெல்லாம் 950 அந்த ரேஞ்சில் உள்ள கிரேப்பு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்சாக போட்டு தரேன். இந்தாங்க, அதுலேயே பாருங்கள் இன்னொரு கிரேப் இருக்குது, பியூர் கிரேப்பு. இங்கே பாருங்க,
195, 93.
சூப்பரான ஒரு கிரேப் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம அழகான ஒரு கிளாஸான ஒரு டிசைன், சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. ஜஸ்ட் ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
295, 295.
ஓகே. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு புது டிசைன் ஒன்று வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பிளாக் கரண்ட் சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. பிளாக் பெரி சாரி தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு white with black colour combination கொண்டு கொடுக்க போகிறோம். ரொம்ப க்யூட்டான ஒரு சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அங்கே இருக்கு பாருங்க, வந்துருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த பார்டர் டிசைனே பாருங்க எவ்வளோ செம க்யூட்டாக இருக்குன்னு. இது ஒன்றே ஒன்று மட்டும் விரிச்சு காமிக்கிறேன். இது ரேட்டு மட்டும் கொஞ்சம் வேறு. இது 1250 பியூர் பிரிண்டட் சில்க். இது இப்போ நம்ம ஆஃபர் என்ன ரேட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க மெட்டீரியல், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்க, ஒரு பிளாக் வித் ஒரு க்ரீம் கலர் விரும்ப யாரெல்லாம் நீங்கள் விரும்புறீங்களோ கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 650 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு போட்டு தரேன். இதில் எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ இல்லை ஒரே மாதிரி நாங்கள் 5 பேர் கட்டுறோம் அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது ரொம்ப சாஃப்ட்டில் ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஜஸ்ட் ரேட் 650 போட்டு தரேன். சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பையன்.